Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. நமக்கு தோணுன விஷயங்களை, நாம் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இன்னைக்கு உங்கள் கூட ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ரீசெண்டாக நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்னது அப்படின்னா, Bigg Boss, big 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 Bigg Boss. என்ன பிக் பாஸ்னா பிக் பாஸ்ல நடக்கிற விஷயங்களை பற்றி பேச போகிறோமா, இல்லை அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸை பற்றி பேச போகிறோமான்னா சத்தியமாக கிடையாது. எல்லாருக்கும் அப்பப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம் தேவைப்படும். சம்டைம்ஸ் சில விஷயங்கள் வந்து அவங்கள உள்ளே இழுத்துரும். அந்த மாதிரி பிக் பாஸால் நானும் இழுக்கப்பட்டேன்னு சொல்லலாம். இப்போ லாஸ்ட்டாக நடந்த பிக் பாஸ், அதாவது நெகட்டிவ் தா விஷயங்கள் இருக்குல்ல, பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை இழுக்கிறத விட நெகட்டிவான விஷயங்கள் தான் உண்மையிலேயே லைஃப்பில் நம்மளை அதிகமாக ஈர்க்கும். அப்படி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே, அப்படி என்னதான் இருக்குதுன்னு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நம்மளை இழுக்க வச்சிரும். அப்படி தான் இந்த பிக் பாஸ் வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம யாரெல்லாம் வந்து என்னடா இவன் அப்படிலாம் சரி அவங்கள பற்றி நம்ம பேசவே வேண்டாம்னு விடுங்களேன். அப்படி நம்ம நெகட்டிவாக நினைச்ச ஆட்கள் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. போட்டு நானும் அதில் மாட்டிக்கிட்டேன். என்ன விஷயம்னா, சரி என்னதான் பண்ணுறாங்க இவங்க பார்ப்போம்னு உள்ளே போய் கண்டினியூ அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த சீரியல் பார்த்து பார்த்து தான் அந்த பொம்பளைகள் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. குறை சொல்லலை, ஆக்சுவலாக சீரியலை விட இந்த ரியாலிட்டி ஷோ எந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுங்கிறத நான் உணர்ந்தேன். அதனால தான் இதை உடனே உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. உஷாராகக்கூடியவங்க உஷார் ஆயிக்கோங்க, இல்லை இதெல்லாம் வந்து பிரம்மன் நினைக்கவங்க மறுபடியும் அதில் கண்டினியூ பண்ணலாம். அது அது அவர்களுடைய விருப்பம். எனக்கு தோணுனதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிச்ச இல்லை பிடிச்ச எடுத்துக்கோங்க, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்க. விஷயம் என்னன்னா, உள்ளே போனாலே நடக்கிறது வந்து இவன் அவனை குறை சொல்கிறான், அவன் இவனை குறை சொல்கிறான், காரியமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் ஹைப்பில் சண்டை போடுறாங்க. சண்டைன்னா சண்டை, மொட்டை சண்டை, கண்ட மணிக்கு வார்த்தைகளை விடுறது, கண்ட மணிக்கு பேசுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி இந்த சைகைகள் வைக்கிற சில கூமுட்டை பார்க்குறோம் நம்ம. அந்த அளவுக்கு அது என்னதான்டா இவன் இப்படிலாம் பேசுறாடா, இவன் இப்படிலாம் பேசுறாடா, இந்த கிறுக்கன் இப்படி நியாயமே இல்லாமல் பேசுறாடா, இவங்களாம் ஒரு ஆளாடா அப்படின்னு நமக்கு அதை பார்க்க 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 அதை இன்ட்ரெஸ்ட் ஆக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஐயா இச்சா, நானும் இதுக்குள்ளே போய் சிக்கிட்டேன் பாரு. நானும் கண்டினியூவாக கொஞ்ச நாள் பார்த்தேன். பார்த்ததுனால நடந்த விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த சண்டையும் இதையும் பார்த்து பார்த்து ஓவர் ஈர்ப்பாயிருச்சு. வேற ஏதாவது வேலை இருந்தா கூட அதை விட இது முக்கியமாயிருது. வேற யாராவது ஏதாவது கேட்டால் கூட இரு இதை பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் வந்து இன்ட்ரெஸ்டும் இன்டென்ஷன் அதுக்குள்ளே போயிருது. ஒன்று. இன்னொன்று, இவங்க நடத்துகிற அந்த ரியாலிட்டி ஷோவில் வந்து சீரியலை விட மட்டமான லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்களா, அடி போடுறதும் சண்டை போடுறதும் ஒருத்தனும் ஒருத்தனும் பேசுறதும், அது நமக்குள்ளேயும் அது அப்படியே அந்த நெகட்டிவ் வந்து பாஞ்சு நம்மளும் தேவையில்லாம ஏதாவது விஷயம் நடந்துச்சுன்னா, ஓ இந்த வீட்டுல எல்லாம் நான் ரெண்டு மூணு நாள் பயங்கர ஹைப் ஆயிட்டேன். எதுக்கு? ஒண்ணுமே இல்லாத விஷயம். நம்ம இப்படி ஹைப் ஆகிற ஆளே கிடையாது. எல்லார் மேலேயும் அதிகப்படியான அன்பு உண்டு. வீடுன்னா நமக்கு வந்து வீடு தான் நமக்கு வந்து பொக்கிஷமே, ஃபேமிலி தான் நம்ம பொக்கிஷமே அப்படின்னு இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு மேல இவ்வளவு கோபத்தையும் வன்மத்தையும் கக்குற அளவுக்கு ஒரு கக்குற மாதிரி ஆயிட்டோம் நம்ம. ஏன் இது இப்படி ஆயிட்டோம் நம்ம? நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எதனால இப்படி ஆகிறோம், எதனால இப்படி ஆகிறோம்? நம்ம இப்படி இருக்கிற ஆள் இல்லையே, இது ஒரு விஷயம் இல்லையே. பெரிய பெரிய விஷயம் நடந்தா கூட நம்ம இதெல்லாம் விடு விட்டு தள்ளிட்டு போ அப்படின்னு சொல்ற ஆளு நம்ம எப்படி இதுக்கு இவ்வளோ ஹைப் ஆகிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கடைசியில் அதுல வந்து நிக்கிறது எது அப்படின்னா இந்த big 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 Bigg Boss. சீரியஸா இதுக்கு முன்னாடி உள்ள பிக் பாஸ் எப்படி இருந்துச்சுங்கிறது நான் பார்க்கல. சீரியஸா இதுக்கு முன்னாடி உள்ள பிக் பாஸ் எல்லாம் நான் பெரிய அளவுல பார்க்கல. ஆனா இதுல உள்ள நெகட்டிவான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்களா, ஸோ அவங்களுக்காகவாதி அவங்கள அவங்க இவங்க என்ன தான் செய்யறாங்க அப்படின்னு பார்க்கலான்னு போய் பார்த்து கடைசியில் அதை மாட்டி அதனால நம்மளுடைய மைண்டும் இதுல மாறுது. அதாவது சீரியலை விட இந்த பிக் பாஸ் வந்து ரொம்ப மோசமானதா இருக்குது, ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே நான் செஞ்ச வேலை என்னன்னா, இந்த பிக் பாஸ் சம்பந்தமா நமக்கு இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ எது வந்தாலும் not interest கொடுத்துக்கிட்டு அதை கண்டுக்காம இப்போ அந்த மீம் பேஜை கூட கண்டுக்காம போயிட்டு இருக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தெளியா தெளிஞ்சாச்சு. எப்பா அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது, அந்த நெகட்டிவிட்டி அவங்க உள்ள ஸ்ப்ரெட் பண்ற நெகட்டிவிட்டி, அதுவும் அது ரியாலிட்டி ஷோ வேறையா, அது நமக்குள்ளே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. அதை பார்க்க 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 நம்மளும் தேவையில்லாம அதே மாதிரி மாறுறோம். இதை மாதிரி எத்தனை பேருக்கு வாழ்க்கையில நிகழப்போகுது தெரியல. நம்ம மேல பாசம் கொண்ட அன்பானவர்கள் நம்ம கூட இருக்கிறதுனால அவங்க சரி போ இவன் கிறுக்கன் ஏதோ இதில் வெயில்லையும் மழையும் மாறி மாறி பெஞ்சையில மண்டை கொஞ்சம் கலந்துட்டு போல அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுறாங்க. ஆனா எல்லார் லைஃப்லையும் இது இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அவங்க லைஃப்ல அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். ஸோ கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க, சொல்லிட்டேன். ஓகே, இந்த பிக் பாஸ் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இனி அதில் அவங்க நடத்துகிற யார் யார் என்னென்ன இருக்குங்கிறத விவாதிக்கிறதுக்கு நமக்கு வேலை இல்லை. அது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, பர்ஃபெக்டாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது என்னுடைய அனுபவம். நான் ஒரு இப்போ இது வேண்டான்னு சொல்லி இதை ஒதுக்கி வெளியே வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் தான்ப்பா பார்த்துருப்பேன் நான் அதை. ஷெய் என்னடா இப்படி நம்மளா எப்படி மாத்திருச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு இதாக இருக்குது. பார்த்து பத்திரமா இருங்க. நான் உங்கள் Rajabaron.